உள்ள என்னத்தை தான் பண்ணி தொலைவ தெரியல. எவ்வளவு நேரம் ஆகுறது?
வெளியே வந்து நான் வாயை சேர்த்து ஒரே குத்துமா.
முடியலையே அப்பா, நிலமை புரியாம
என்னதான் உங்ககிட்ட எப்ப பார்த்தாலும் வந்தா
என்ன இந்த நாத்தம் நாறுது உள்ள?
கர்ம கர்மா, என்ன இப்படி நாறுது?
என்ன நாத்தனாருது?
ஐயோ முடியலடப்பா. அத்தை என்னத்த பண்ற? சோத்து மூட்டை கட்டுன்னு போயிட்டியா உள்ள? அத்தை உள்ள என்னத்தை தான் பண்ணி தொலைவ தெரியல. எவ்வளவு நேரம் ஆகுறது?
வெளியே வந்து நான் வாயை சேர்த்து ஒரே குத்துமா.
முடியலையே அப்பா. இப்ப வர போறியா இல்ல?
என்னம்மா பிரச்சனை உனக்கு? நீ வந்து வராது முன்ன இனிமே கதவை தட்டி நிக்கிற நீ.
அந்த கர்மத்தை கழிச்சு விடுறதுக்கு ஒன்றரை மணி நேரம் என்ன?
எவ்வளவு நேரம் என்ன பண்ற உள்ள நீ?
என்ன பாத்ரூம் போக கூட நிம்மதியா விட மாட்டேற நீ.
பாத்ரூம்ல போன நிம்மதியான என்ன ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் இருப்பாங்களா உள்ள?
எவ்வளவு நேரமா
நீ தள்ளு ஃபர்ஸ்ட். நிலமை புரியாம
என்னதான் உங்ககிட்ட எப்ப பார்த்தாலும் வந்தா
என்ன இந்த நாத்தம் நாறுது உள்ள?
கர்ம கர்மா, என்ன இப்படி நாறுது?
என்ன நாத்தனாருது?
ஐயோ ஐயோ ஐயோ,
பாத்ரூம் போனா என்ன நாத்தனாருது? பாத்ரூம் போய் வந்தா நாத்தனாருமா?
இந்த நாத்தமா நேரம் குடல புடுங்க மாதிரி.
என்ன சவுண்டு?
என்ன தின்னது தொலைறாங்க தெரியல இவங்க. என்னதான் சாப்பிடுறீங்க நீங்க?
நீ என்ன சாப்பிடுற?
நீங்க என்ன சாப்பிட்றீங்க அதான் நான் சாப்பிட்றேன்.
ஐயோ ஐயோ, மனுஷர் பண்ண அந்த வீட்டுல கர்மம் கர்மம் குடல புடுங்கிட்டு வருது.
ஏய், நீ என்ன சாப்பிடுறியோ அதை தானே எல்லாரும் சாப்பிடுறாங்க. என்ன ஒரு பெரியவங்களை வந்து இப்படி பண்ணிட்டு இருக்க?
ஒரு பத்து நாள் நிம்மதியா இருந்துட்டு போனோம் தான் சாவடிக்க பாக்குறீங்க என்னைய. நான் செத்துருவேன் போல இருக்குது உங்ககிட்ட இருந்து.
நீ உள்ள போகாமலே செத்துருவேன்ற, உள்ள போயிருந்தா அப்புறம் செத்து போயிட போற.
நான் சொல்லடி அத நீ சொல்லிட்டு இருக்க லூசு.
நான் நான் லூசுதாங்க, நான் லூசுதான்.
ஐயோ முடியலடப்பா, நான் அந்த வீட்டோட ஓடி ஆகணும். லூஸ் மோஷன் ஆகுதா உனக்கு?
எனக்கு லூஸ் மோஷன்லாம் ஒன்றும் ஆகலை.
ஏய்
நான் பாத்ரூம் ரெகுலராக தான் போயிட்டு வரேன். நான்
பொய் சொல்லாத, நான் இங்க நின்று எல்லாத்தையும் கேட்டேன் நானு.
எனக்கு ஒன்றும் லூஸ் மோஷன்லாம் ஆகலை. எனக்கு எப்பயும் நார்மலாக.
ஏய், சே வழி விடுங்க, நான் போறேன் பாத்ரூம்.
கொடல ஐயோ வேணாடி, சொன்னா கேளு, செத்துருவ நீ. ஏ, நீ உனக்கு இங்க இருந்து பழகிடுச்சுல, நீ அவங்க மாதிரிதான் இருப்ப. போ போ, எனக்கு என்ன.
ஐயோ, ஆய் போற இடத்துல வந்து அலப்பறை பண்ணின்னு கிடக்குறாளுங்க இவளுங்க.
ஐயோ அதான் அவங்க போயிட்டாங்களே, நான் இன்னும் போல.
காலங்காத்தால இன்னாடி பண்றீங்க நீங்க?
மனுஷன் இருப்பானே இந்த வீட்டுல. ஏ என்னத்ததான் தின்னு தொலைக்கிறீங்க நீங்க?
என்ன
சோறு திங்கிறியா என்னடா திங்கிற?
நான் சோறுலாம் திங்கிறது இல்லை, ஒன்லி பீஸா.
நீ
உங்களை மாதிரி தான் நானும் சாப்பிடுறேன். பாத்ரூமா வீடு வீடா வச்சிருக்கீங்க.
அவங்க அவங்க உடம்பு ராசி ராதா அது.
ஓ என்னது இது?
அவங்க உடம்பு ராசி ஆமா.
நாத்தடிக்கிறதுக்கு உடம்பு ராசியா?
நீ போனா நாராதா?
புதுசா இருக்கு
சரி பிரிச்சுக்குங்க. ஆனா இது புதுசா இருக்குண்ணே, புதுசா இருக்கு, புதுசா இருக்கு.
புதுசா இருக்கு,
இது, புதுசா இருக்கு.
நீ போனா நாராதான்னு கேக்குறேன்.
போன நேரம் அப்ப மோந்து பாப்பியா நீ? சீ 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 சீ, இதெல்லாம் பாத்துட்டு இருக்க.
சீ, கர்மம்.
கருமம் கருமம் கருமம்.
நீ இப்ப போய் மோந்துட்டு வந்திருக்க, நானா மோந்தேன்?
மோந்து பாக்கலடி, உள்ள போனதுக்கே இந்த நிலைமை. நான் உள்ள போயிருந்தா செத்துட்டு இருப்பேன். அத தள்ளி பார்த்தா தூரம்.
என்ன ராதா நீ இப்படி நாத்தடி நாத்தடிக்குதுன்ற? நான் போனாதான் நாருதா? யார் போனாலும் நாருந்தா. எப்படியாட்ட உலக ஐஸ்வர்யா ராய் வந்தா கூட அப்படிதான் நாரும். ஒன்றும் மல்லிப்பூ வாசனைலாம் வராது. சும்மா நாருது நாருது.
சீ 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 சீ.
பாத்ரூம்ல.
என்ன வந்த நேரமா திட்டுற என்ன?
என்ன நார தாண்டி செய்யும்.
என்ன
அத்த கூ அத்த இருக்குதுதான் அத்த சொல்றேன், நீ வேணா போய் மோந்து பாத்துட்டு வாயேன், போயேன்.
யார் போனாலும் நாரம் தான் ராதா. நீ சின்ன குழந்தையில உனக்கு நீ ஆய் உச்சா போனா ஆய் போனா அன்னைக்கெல்லாம் நான் தான் எல்லாத்தையும் கழுவுனா எடுத்து அன்னைக்கெல்லாம் நான் க போ எத்த நார்த்துன்னு சொல்லியிருந்தாக்கா நீ இந்த அளவுக்கு வருவியா? ஏன்னா நார்த்து நார்த்துன்றிய நீ என்ன ராதா நீ?
அம்மா
பேசாத. இப்ப என்னடா கெட்டு போச்சு? ரெண்டு பேரா உள்ள போய் ஜோலிய முடிங்க.
பாத்தியா, உன் அண்ணன் பண்ணு உன் அண்ணன் பண்ணு தூக்கி தலை மேல வச்சு நான் ஆடுறிய. இன்னைக்கு அவ பாரு ஒரு ஆய் போற விஷயத்துல அரசியல் பண்ணிட்டு இருக்கிறா.
ஏய் ஏய், இது எனக்கும் எங்க அத்தைக்கு ஆய் போராட்டம், நீ எதுக்கு தலையிடுறங்க?
ஆய் போராட்டம் நீ போராட்டம் சீ, போ.
போ. என்னத்த ஆயிகின்னு பேசிட்டு போற? C C C C.
என்ன ராதா நீ நார்த்து நார்த்து என்ன பேசுற?
ஆனா நீ பண்ணது தப்பு அத்தை.
நான் பண்ணது தப்பு.
உனக்கு லூஸ் மோஷன் தானே ஆகுது. சத்தியம் பண்ணத்த.
நான் ஏன் சத்தியம் பண்ண ராதா? யார் போனாலும் நாரை தான் செய்யும்.
ஆய் போற விஷயத்துல சத்தியத்தை வாங்குறா பாரு இவ.
சரி விடு விடு, யார் அடிச்சு கேட்டாலும் இந்த விஷயத்த நான் வெளியே சொல்ல மாட்டேன். நீ ஃபீல் பண்ணாத அத்தை, நான் இருக்கேன்.
நீ இருப்பியா? அவன் இருக்க வேணாமா?
ஐயோ என்னம்மா இவன் வீட்டை விட்டு வெளியே போவான் இப்படிலாம் நாராயணன் பார்த்தா ஒன்றும் கிளம்ப மாட்டா போல.
அவ கிளம்ப மாட்டா, அவ இங்கதான் இருப்பா, அவ விடு.
இப்ப என்ன அத்தை பிரச்சனை உங்களுக்கு? ஆஹ் என்ன என்ன சொல்லிட்டேனாப்பா? ஆ
ஒன்றும் சொல்லல, அவளும் அப்படிதான் நார்து நார்துன்ட்டு போறா, நீயும் நார்துன்ற. என்னதான் நாத்த அடிக்குது சொல்லுங்க நீங்க பேசுறது எனக்கு.
சரி, ஒண்ணும் நாத்தடிக்கல, போங்க. இன்னும் ஒரு மூணு மணி நேரம் உட்காந்துட்டு வாங்க, போங்க, உள்ள போங்க. ஒன்னும் பிரச்சனை இல்லை, உங்க வீடு, நீங்க தாராளமா உட்காந்துட்டு வாங்க. வேணா கூட வெளியே பூட்டிடுறேன். குரல் கொடுங்க, வரேன்.
என்ன ராதா நீ இப்படி பேசுற நீ?